கற்றது கையளவு கல்லாதது உலகளவு. அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, 9ஆம் வகுப்பு தமிழ்ல இருக்கக்கூடிய இரண்டாவது இயல்ல உள்ள கவிதை பேழை பட்ட மரம் அப்படிங்கிற கவிதை பேழையை பார்க்க போறோம். வாங்க கவிதையை பார்க்கலாம். இதுல இந்த பட்ட மரம் அப்படிங்கிற கவிதையை எழுதுனது யாருன்னா கவிஞர் Tamil Oli. சரியா? இப்போ நுழையும் முன்ல என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். நம் முன்னோரின் வாழ்க்கை இயற்கையோடு இயைந்தது. அவர்கள் மரம் செடி கொடிகளை போற்றி காத்தனர். காலமாற்றத்தில் இவ்வாழ்வு சிறிது சிறிதாக மறைந்து கொண்டே வருகிறது. மரம் என்பது மனித வாழ்வில் மிகவும் இன்றியமையாதது. மரங்கள் இல்லை என்றால் நமக்கு உயிர் வழி கிடைக்காமல் போய்விடும். அவ்வகையில் பட்டுப்போன மரம் ஒன்று கவிஞர் ஒருவரின் உள்ளத்தில் ஏற்படுத்திய குமுறலை வெளிப்படுத்தும் இக்கவிதை மரங்களை வளர்த்து பேணி காத்திட வேண்டும் என்ற உணர்வை நமக்கு ஏற்படுத்துகிறது. அதாவது நமக்கு மரம் இல்லைன்னா நமக்கு ஆக்சிஜன் கிடைக்காது, அதனால நமக்கு காற்று இல்லாம போயிரும் அப்படிங்கிறதாலையும், அடுத்து பட்டு போன அந்த மரத்தை அந்த கவிஞர் பார்க்கும்போது அவருக்கு மிகவும் கவலையா இருந்தது. அதனால இந்த கவிதையை அவர் எழுதியிருக்காரு. இந்த கவிதையை நாம பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் நமக்கு மரத்தை வளர்த்து காத்துறணும், பேணி காக்கணும் அப்படிங்கிற உணர்வு ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வாங்க கவிதையை பார்க்கலாம். மொட்டை கிளையோடு நின்று தினம் பெரு மூச்சு விடும் மரமே, வெட்டப்படும் ஒரு நாள் வரும் என்று விசனமடைந்தனையோ, குந்த நிழல் தர கந்த மலர் தர கூரை விரித்த இலை, வெந்து கருகிட இந்த நிறம் வர வெம்பி குமைந்தனையோ, கட்டை எனும் பெயர் உற்று கொடுந்துயர் பட்டு கருகினையே, பட்டை எனும் உடை இற்று கிழிந்தெழில் முற்றும் இழந்தனையே, காலம் எனும் புயல் சீறி எதிர்க்க கலங்கும் ஒரு மனிதன், ஓலமிடக்கரம் நீட்டிய போலிடர் எய்தி உழன்றனையே, பாடும் பறவைகள் கூடி உனக்கொரு பாடல் புனைந்ததுவும், மூடு பனித்திரையூடு புவிக்கொரு மோகம் கொடுத்ததுவும், ஆடும் கிளைமிசை ஏறி சிறுவர் குதிரை விடுத்ததும், ஏடு தருங்கதையாக முடிந்தன இன்று வெறுங்கனவே. நாம இந்த கவிதையோட பொருள் பார்க்கலாம். மொட்டை கிளையோடு நின்று தினம் பெரு மூச்சு விடும் மரமே. அதாவது இலைகள் எல்லாம் உதிர்ந்து மொட்டை மரமா நின்று மூச்சு விடுற மரமே. வெட்டப்படும் ஒரு நாள் வரும் என்று விசனம் அடைந்தனே. விசனம்னா என்ன? கவலை. சரியா? வெட்டப்படுற ஒரு நாள் வரும் அப்படின்னு கவலை அடைந்தாயோ அப்படின்னு கேட்டிருக்காங்க. அடுத்து குந்த நிழல் தர கந்த மலர் தர கூரை விரித்த இலை அப்படின்னு குந்தனா உட்கார, உட்கார்றதுக்கு நிழல் தர மரமே. கந்த மலர் தர, கந்தம்னா என்ன? மனம் வீசுற மலர்களை தரக்கூடிய மரம். கூரை விரித்த இலை, கூரை போல நல்லா விரிந்த இலை இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வெந்து கருகிட இந்த நிறம் வர வெம்பி குமைந்தனையோ, அதாவது மழை இல்லாம வெயில்ல கருகி நிறம் இந்த நிறத்துக்கு வர அளவுக்கு சுருங்கி ரொம்ப மோசமானாயோ அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரியா? கட்டை எனும் பெயர் உற்று கொடுந்துயர் பட்டு கருகினையே. இது வந்து கட்டை அப்படிங்கிற பெயர் வர அளவுக்கு நீ வந்து கருகி போயிருக்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட்டை எனும் உடை இற்று கிழிந்தெழில் முற்றும் இழந்தனையோ. பட்டை எனும் உடை, பட்டை அப்படிங்கிற உடையே இருக்கிறத கிழித்து எழில் அப்படிங்கிறத தொலைத்து முற்றும் எல்லாத்தையும் இழந்து நிற்கிறாயா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அடுத்து காலம் எனும் புயல் சீறி எதிர்க்க கலங்கும் ஒரு மனிதன். காலம் அப்படிங்கிற புயல் வந்து உன்னை எதிர்க்கும் போது கலங்கி நிற்கிறாயா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓலமி டக்கரம் நீட்டிய போல் இடர் எய்தி உழன்றனையே. இடர் எய்தி உழன்றனையே அப்படின்னா துன்பம் எய்தி இப்படி நிற்கிறியா அப்படின்னு கேட்டிருக்காங்க. பாடும் பறவைகள் கூடி உனக்கு ஒரு பாடல் புனைந்ததுவும், அதாவது பாடுற பறவைகள் எல்லாமே உனக்கு ஒரு பாடல் புனைந்தது, அதாவது பாடல் எழுதிருச்சு, பாடல் உருவாக்கி இருக்கு. சரியா? மூடு பனித்திரை யூடு புவிக்கு ஒரு மோகம் கொடுத்ததும், பனி மேல பனி படர்ந்து புவியை பார்க்கறதுக்கு ஒரு அழகான ஒரு இதை கொடுத்தது. ஆடும் கிளை மீசை ஏறி சிறுவர் குதிரை விடுத்ததும், அதாவது அந்த ஆடுற கிளையில சிறுவர்கள் ஏறி குதிரை விடுத்தாங்க, அதனால நல்லா விளையாடுனாங்க. அந்த மாதிரி விளையாடின மரம் ஏடு தருங்கதையாக முடிந்தன வெறும் வெறுங்கனவே. அதாவது இது வந்து ஏட்டுலயே உன்னை எழுதுற அளவுக்கு நீ நல்லா வருவேன்னு நினைச்சேன், ஆனா அது எல்லாமே வெறும் கனவா போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி கவிஞர் வந்து மனம் உருகி கவலைப்பட்டு எழுதியிருக்காங்க இந்த பாடலை. அடுத்து சொல்லும் பொருளும் பார்க்கலாம். குந்த அப்படின்னா உட்கார, கந்தம் அப்படின்னா மனம், மிசை அப்படின்னா மேல், விசனம் அப்படின்னா கவலை. இலக்கண குறிப்பு பார்க்கலாம். வெந்து வெம்பி எய்தி அப்படின்னா வினை எச்சங்கள், மூடுபனி அப்படின்னா வினைத்தொகை, ஆடும் கிளை அப்படின்னா பெயரெச்ச தொடர். அடுத்து பகுபத உறுப்பிலக்கணம் பார்க்கலாம். விரித்த அப்படின்னா விரி கூட்டல் இத் கூட்டல் இத் கூட்டல் ஆ. விரினா பகுதி, இத் சந்தி, இத் இறந்த கால இடைநிலை, ஆ பெயரெச்ச விகுதி. குமைந்தனை அப்படின்னா குமை கூட்டல் இத்து இந்தானது, இத் கூட்டல் அன் கூட்டல் ஐ. குமைனா பகுதி, இத்து சந்தி, இத்து இந்தானது விகாரம், இத்து இறந்த கால இடைநிலை, அன் சாரியை, ஐ முன்னிலை ஒருமை வினைமுற்று விகுதி. அடுத்து நூல்வெளி பார்க்கலாம். நூல்வெளியில இந்த நூலை எழுதினது யார்? கவிஞர் Tamil Oli. அவர் வந்து எங்க பிறந்தார்? புதுவையில் பிறந்தார். சரியா? அடுத்து அவர் பிறந்த வருஷம்னா 1924, 24 டு 1965 வரைக்கும் வாழ்ந்திருக்காரு. மொத்தம் 41 வருஷம் தான் வாழ்ந்திருக்காரு. சரியா?
இந்த கவிஞர் Tamil Oli அவரை என்ன சொல்லுவாங்கன்னா பாரதியாரின் வழித்தோன்றலாகவும் பாரதிதாசனின் மாணவராகவும் விளங்கியவர் அப்படின்னு சொல்லுவாங்க. மக்களுக்காக பல படைப்புகளை உருவாக்கியவர். அவர் எழுதின நூல் படைப்புகள் என்னெல்லாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நிலை பெற்ற சிலை, வீராயி, கவிஞனின் காதல், மே தினமே வருக, கண்ணப்பன் கிளிகள், குருவிப்பட்டி, தமிழர் சமுதாயம், மாதவி காவியம் முதலானவை இவரின் படைப்புகள் குறிப்பிடத்தக்கவை. நிலை பெற்ற சிலை, வீராயி, கவிஞனின் காதல், மே தினமே வருக, கண்ணப்பன் கிளிகள், குருவிப்பட்டி, தமிழர் சமுதாயம், மாதவி காவியம் முதலானவை இவரின் படைப்புகள் குறிப்பிடத்தக்கவை. இந்த பாடப்பகுதி Tamil ஒளியின் கவிதைகள் என்னும் நூலில் இடம்பெற்றுள்ளது. இந்த காணொலியை பார்த்த அனைவருக்கும் நன்றி.